Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் கொடுங்க. நான் பட்டாணி சுண்டல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு கப் பட்டாணியை 4 மணி நேரத்துக்கு மேலே தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கணும். நம்ம ஈவினிங் செய்கிறதா இருந்தால் காலையிலேயே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பட்டாணியை ஒரு குக்கரில் சேர்த்தாச்சு. இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பாதி தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மீன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருப்பேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சப்போஸ் நீங்கள் தனி மல்லித்தூள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இது கூட மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பட்டாணி எடுத்துருக்கேன். இதுக்கு ஒரு 4 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு 6-7 விசில் வர வரைக்கும் வேக விட்டுடலாம். பட்டாணி வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அப்போ தான் சுண்டல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கூடவே மல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி பாதி தக்காளி, ஒரு கேரட், அப்புறமா மாங்காய் இதெல்லாம் துருவி வச்சுருக்கேன். மாங்காய் கட் பண்ணி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். எனக்கு டைம் இல்லைனால நான் துருவி வச்சுருக்கேன். இப்போ எந்த பவுலில் சர்வ் பண்ண போகிறோமோ அந்த பவுலில் எடுத்து தேவையான அளவு பட்டாணி சுண்டல் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கொஞ்சமாக தக்காளி, வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் துருவி வச்சுருக்க மாங்காய், கடைசியாக கேரட்டை சேர்த்து மேலே கார்னிஷிங்காக மல்லி இலை வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே சிக்கன் 65 லைட்டாக தூவி விட்டு சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு டவுட்டே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சுண்டல். நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.